அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பு 10ஆம் வகுப்பு தமிழ் கம்பராமாயணம். கம்பராமாயணம் நூற்குறிப்பு. கம்பராமாயணம் 6 காண்டங்களை கொண்டது. பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். ஒட்டக்கூத்தரால் எழுதப்பட்ட உத்திரகாண்டம் 7வது காண்டமாக அழைக்கப்படுகிறது. 113 படலங்களை கொண்டது கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் மொத்த பாடல்களின் எண்ணிக்கை 10,569 ஆகும். கம்பராமாயணம் தமிழுக்கு கதி என்று சிறப்பு அடைமொழியால் அழைக்கப்படுகிறது. கம்பராமாயணத்தில் முதல் படலம் ஆற்று படலம், இறுதி படலம் விடை கொடுத்த படலம். வால்மீகி ராமாயணத்தை தழுவி தமிழில் எழுதப்பட்டதால் கம்பராமாயணம் ஒரு வழிநூலாகும். ராமக்கூட்டல் அயனம் ராமாயணம். கம்பரால் எழுதப்பட்டதால் இது கம்பராமாயணம் என பெயர் பெற்றது. கம்பராமாயணத்தை வடமொழியில் மூவர் எழுதி உள்ளனர். வான்மீகி, வாசிட்டர், போதாயனார். இவர் மூவருள் மூத்தவர் வான்மீகி ஆவார். இதை கம்பரே கூறுகையில், தேவபாடையின் இக்கதை செய்தவர் மூவராவார், தம்முள்ளும் முந்தைய நாவினார் உரையின்படி நான் தமிழ் பாவினார் இது உணர்த்திய பண்பு என்று கம்பர் சொல்லுவதிலிருந்து நம்மால் அறிய முடிகிறது. கம்பரின் சமகாலத்தவர்களாக கருதப்படுகின்ற புலவர்கள் கம்பர், ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர் மூவரும் சமகாலத்து புலவர்களாக கருதப்படுகின்றனர். ஆசிரியர் குறிப்பு: கம்பர் சோழ நாட்டில் உள்ள திருவழுந்தூரில் பிறந்தார். இன்றைய மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ளது. மூன்றாம் குலோத்துங்க சோழன் அமைச்சராக இவர் பணியாற்றினார். இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய சமகாலத்தவராக இவர் கருதப்படுகிறார். இவரது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டாகும். சிலர் 9ஆம் நூற்றாண்டு என்றும் குறிப்பிடுபவர்களும் உள்ளனர். கல்வியில் பெரியவர் கம்பர். கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் விருத்தம் என்னும் ஓம்பாவீர் உயர்கம்பன் என்றெல்லாம் இவர் புகழப்படுகிறார். தந்தை ஆதித்தன், மகன் அம்பிகாபதி, மகள் காவேரி. உவச்சர் குலத்தை சேர்ந்தவராக கம்பர் கருதப்படுகிறார். காளி கோயிலில் பூசாரியாக இவருடைய தந்தை பணியாற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கம்பர் தன்னை ஆதரித்த சடையப்ப வள்ளலை 1000 பாடலுக்கு ஒரு முறை புகழ்ந்துள்ளார். அவ்வாறு நூல் முழுவதிலும் 10 முறை சடையப்ப வள்ளலை புகழ்ந்து செய்யுள் இயற்றியுள்ளார். கம்பர் இயற்றிய பிற நூல்கள்: ஏர் 70, சிலை 70, திருக்கை வழக்கம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி. சடகோபர் அந்தாதி என்பது நம்மாழ்வார் பற்றியது. பாடப்பகுதியின் முதல் பாடல் பாலகாண்டம் ஆற்று படலம். தாதுகு சோலைதோறும் சம்பக காடுதோறும் போதவிழ் பொய்கை தோறும் புதுமணர் தடாகம் தோறும் மாதவி வேலி போக வனந்தோறும் வயல்கள் தோறும் ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாவியதன்றே.
பாடலில் உள்ள புதிய வார்த்தைகளுக்கான பொருளை பார்ப்போம். தாது என்பது மகரந்தத்தை குறிக்கும். போது என்றால் மலரை குறிக்கும். தடாகங்கள் என்றால் குளத்தை குறிக்கும். பூகவனம் என்பது கமுகு மரமாகிய பாக்கு மரத்தை குறிக்கும். சரயு நதியானது கோசலை நாட்டில் எங்கெங்கெல்லாம் பயணிக்கிறது என்று இந்த பாடல் சொல்லுகிறது. மகரந்தம் சிந்தும் சோலையின் வழியாக அந்த சரயு நதியானது செல்கிறது. மரம் செறிந்த சம்பக காடுகள் வழியாகவும், பூக்கள் பூக்கின்ற நீர்நிலைகளின் வழியாகவும், புது மணல்களை தன்னுள்ளே கொண்டுள்ள குளங்களின் வழியாகவும், குருக்கத்தி கொடிகளை கொண்டுள்ள கமுகு தோட்டங்களின் வழியாகவும் சரயு நதியானது பாய்ந்து செல்வதாக இப்பாடல் நமக்கு விளக்குகிறது. அடுத்து பாலகாண்டம் நாட்டுப்படலம். தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல் கண் முழவி நேங்க குவளை கண் விழித்து நோக்க தெண்டிரை எழினி காட்ட தேம்பிழி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ. இந்த பாடலின் பொருளானது மருத நிலத்தினுடைய இயற்கை சூழலை வர்ணிப்பதாய் உள்ளது. குளிர்ச்சியான சோலையில் மயில்கள் அழகாக ஆடுகிறது. தாமரை மலர்கள் விளக்கு போன்று காட்சியளிக்கின்றது. மேகம் மத்தள சத்தம் எழுப்புகிறது. குவளை மலர்கள் இந்த காட்சிகளை கண்விழித்து பார்க்கிறது. நீர்நிலைகளில் உள்ள அலைகள் திரைச்சீலையாய் விரிகிறது. வண்டுகளின் ரீங்காரம் மகர யாழிலிருந்து வருகின்ற அழகிய இசைபோல் உள்ளது என்று மருத நிலத்தினுடைய அழகை இப்பாடல் வர்ணிக்கிறது. பாலகாண்டம் நாட்டுப்படலம். வன்மை இல்லை ஓர் வறுமையின்மையால், திண்மை இல்லை ஓர் செருணையின்மையால், உண்மை இல்லை பொய் உரை இலாமையால், வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால். பாடலின் பொருளானது கோசல நாட்டின் சிறப்புகளை கூறுகிறது. கோசல நாட்டில் கொடை கொடுப்பவர்களே இல்லை. காரணம், அங்கு யாரும் வறுமையில் இல்லாததால் கொடை கொடுப்பதற்கு அங்கு வழி இல்லை. கோசல நாட்டில் உடல் வலிமை மிக்கவர்கள் இல்லை. காரணம், எதிரிகள் இல்லாததால் உடல் வலிமையை நிரூபிப்பதற்கு அங்கு வாய்ப்பில்லை. கோசல நாட்டில் வாய்மைக்கு இடமில்லை. ஏனென்றால் பொய் கூறுபவர்கள் அங்கே இல்லை. பொய் பேசுபவர்கள் இல்லாததால் வாய்மைக்கு தனித்து விளங்க வாய்ப்பில்லை. கோசல நாட்டில் அறியாமைக்கு இடமில்லை. காரணம், கேள்வி செல்வங்கள் அதிகமாக உள்ளதால் அங்கே அறியாமைக்கு இடமில்லை. அயோத்தியா காண்டம் கங்கை படலம். வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரி சோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளொடும் இளையானொடும் போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவு என்பதோர் அழியா அழகுடையான்.
பாடலின் பொருள்: ராமனின் நீல நிற மேனியின் ஒளியில் கதிரவனின் ஒளியானது மறையத் தொடங்குகிறது. சீதையோடும் லக்குணனோடும் ராமன் காட்டிற்கு செல்கிறான். ராமனின் நிறம் மையோ, பச்சை நிற மரகதமோ, நீல கடலோ, கருத்த மேகங்களோ, இனிமேல் இவன் அழகை எப்படி வர்ணிப்பேன் என்று வர்ணிக்க முடியவில்லை என்பதால் ஐயோ என்கின்ற வார்த்தையை கையாண்டுள்ளார். இந்த உலகத்தில் புகழோடு ராமனுடைய அழகானது வடிவானது என்றென்றும் அழியாமல் நிலைத்திருக்கும் என்று இப்பாடலின் பொருள் நமக்கு விளக்குகிறது. அயோத்தியா காண்டம் கங்கை படலம். ஆழ நெடுந்திரை ஆறு கடந்திவர் போவாரோ, வேழ நெடும்படை கண்டு நடுங்கிடும் வில்லாளோ, தோழமை என்றொருவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்றென்னை ஏசாரோ. பாடலின் பொருளானது, ஆழமான கங்கை ஆற்றை பரதன் முதலானோர் கடந்து செல்வார்களா? யானை படையைக் கண்டு புறமுதுகு காட்டும் வீரனோ நான்? தோழமை என்று ராமர் சொன்னது ஒப்பற்ற சொல்லல்லவா? தோழமை எண்ணாமல் இவர்களை நான் காட்டிற்கு போகவிட்டால் அற்பனாகிய வேடன் இறந்திருக்கலாமே என்று இந்த உலகம் என்னை ஏசும் என்றெல்லாம் குகன் தன் மனதுக்குள்ளே எண்ணி பார்க்கிறான். அடுத்து யுத்தகாண்டம் கும்பகர்ணனுடைய வதைப்படலம். உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதின்றுகான் எழுந்திராய் எழுந்திராய், கருங்கு போல விற்பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். பாடலின் பொருளானது, உறங்குகின்ற கும்பகர்ணா உங்கள் மாய வாழ்வெல்லாம் இன்றோடு இறங்கு முகத்தில் இருக்கிறது, அதை காண்பதற்கு எழுந்திராய் எழுந்திராய் என்று எழுப்புவது போலவும், காற்றாடி போல விற்பிடித்து ராமர் இங்கே வந்திருக்கிறார், அவர் காலதூதனாக வந்திருக்கிறார், இனிமேல் காலதூதனுடைய கையிலே நீ முழுமையாக உறங்குவாய் உறங்குவாய் என்று கும்பகர்ணனை எழுப்புவது போன்று இப்பாடலானது அமைந்திருக்கிறது. அன்புக்குரிய மாணவர்களே, இந்த காணொளி உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.